ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் அத்தனைக்கும் அதில் வந்து தீர்வுக்கு டிப்ஸ் போட்டிருப்பேன். ஓகேங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராக இருந்தாலுமே என்னோடய சேனல் பார்க்க சொல்லுங்கள். எல்லா பிரச்சனைக்குமே வந்து தீர்வு இருக்குது. நீங்கள் வந்து எதுக்குமே பயப்படாதீங்க, எந்த தவறான முடிவுக்கும் போயிடாதீங்க. இதுக்கெல்லாம் முன்னாடி வீட்டில் பெரியவங்க இருந்து நமக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. இப்போ யாருமே பெரியவங்களை வச்சுக்கிறதும் இல்லை, பெரியவங்களும் நம்மளோட இருக்கிறது இல்லை. அதனால் நமக்கு நல்லது கெட்டது சொல்கிறதுக்கு யாரும் இல்லைன்னு சொல்லி ரொம்ப வந்து கஷ்டப்படாதீங்க. அம்மா இல்லையே, அப்பா இல்லையே, அவங்கெல்லாம் எங்கேயோ இருக்காங்களே, அம்மா அப்பாவே இல்லாமையே சில பேருக்கு இல்லாமையும் இருக்காங்க இல்லையா? என்னை வந்து ஒரு அம்மாவாக சகோதரியை நினச்சிக்கோங்க. யூடியூப் மூலமாக உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கே வந்து நான் டிப்ஸு சொல்லியிருக்கேன், பண்ணி பாருங்கள். எல்லாம் ஏதோ ஒன்று வந்து உங்களை டிவைனிட்டியோட கனெக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்கும். கஷ்டமே படாதீங்க, கவலைப்படாதீங்க. வேலை, திருமண தடை, பணத்துக்கு, வியாபாரம் நல்லா நடக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே பரிகாரம் இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னாக்கா, வியாழக்கிழமை அன்னைக்கு என்ன பண்ணுங்கள், 10 ரூபா காயின் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பித்தளை காயின் 5 ரூபாயோ 10 ரூபாயோ நிறையா சேர்த்து வச்சுக்கோங்க. 108 காயின் சேர்த்து வச்சுக்கோங்க. இல்லை ஒன்றுமே இல்லைன்னா பித்தளை காயினாகவே வாங்கிக்கோங்க. 108 காயின் சேர்த்து வச்சுட்டு என்ன பண்ணுங்கனாக்கா, வடகிழக்கு மூலையில் ஒரு தாம்பாள தட்டில் உங்ககிட்ட குபேரன் படம் இருந்தால் வச்சுக்கோங்க, இல்லை நீங்கள் வந்து கிறிஸ்டியனோ முஸ்லீமாவோ இருக்கலாம். அதனால் வந்து ஒரு தாம்பாள தட்டு வச்சுட்டு என்ன பண்ணுங்கனாக்கா, அந்த 108 காயின் வந்து சவுண்டு வரா மாதிரி கொட்டுங்க. அந்த தட்டில் போடும்போது சவுண்டு வரும் இல்லையா, காயினும் சேர்ந்து சவுண்டு வரும், தட்டுலேயும் சவுண்டு வரும். அது கொட்டுங்க. இது மாதிரி வந்து நீங்கள் டெய்லி பண்ணலாம், 5லேருந்து 7 ஈவினிங்கு. இல்லைனாக்கா வியாழக்கிழமை அன்றைக்கி 5லேருந்து 7 ஈவினிங் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து பண வரவு கம்பல்சரி வரும். நீங்களே வந்து ஒரு முன்னேற்றம் வரும். நீங்களே பார்த்துட்டு வந்து இது வந்துடுச்சு, அடுத்தது என்ன மேடம் வாங்கலாம், என்ன செய்யலாம்னு சொல்லி என்னை கேட்பீங்க. அந்த மாதிரியான ஒரு பண வரவு வந்து இதில் வரும். வச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த டிப்ஸு. என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். 100% வந்து உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது வந்து உங்களுக்கு ஆன்மீக பொருட்களோ HERBAL PRODUCTS ஓ எது தேவையாக இருந்தாலும் என்னை ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் 9248068899, இன்னொரு நம்பர் 9542287899. நன்றி, வணக்கம்.